தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் எல்லோருமே தவக்காலத்தின் நான்காவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். நான்காவது வாரத்தின் முதல் நாளாகிய இன்றைய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், திருந்தி வா, திரும்பி வா, மனம் திருந்து மனம் திரும்பி வா. மனம் திரும்பியவர்களாக, மனம் திருந்தியவர்களாக நாங்கள் ஆண்டவரோடு ஒன்றாக வேண்டும். திரும்புவோம், ஆண்டவருடைய பாதையில் செல்ல எங்களுடைய வாழ்க்கையை திருப்புவோம், திருந்துவோம். ஆண்டவருக்கு ஏற்ற வகையிலே எங்களுடைய உள்ளத்தை நாங்கள் திருத்துவோம். திரும்பி திருந்தி ஆண்டவரிடம் நாங்கள் செல்ல ஆயத்தமாகுவோம். இன்றைய நாளிலே இரண்டாவது வாசகத்திலே கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்திலே ஐந்தாவது அதிகாரத்திலே இருபத்தி ஓராவது திருவசனத்திலே தூய பவுலடிகளார் இவ்வாறாக சொல்லுகின்றார். நாம் கிறிஸ்து வழியாக தமக்கு ஏற்புடையவர் ஆகுமாறு கடவுள் பாவம் அறியாத அவரை பாவ நிலை ஏற்கச் செய்தார். பாவம் அறியாத அவரை பாவ நிலை ஏற்கச் செய்தார். இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, இந்த தவக்காலத்திலே ஆண்டவராகிய கிறிஸ்து பாவம் அறியாதவர், ஆனால் எங்களுடைய பாவத்தை சுமந்து செல்லுகின்றார், எங்களுடைய பாவத்தை ஏற்றுக்கொள்ளுகின்றார். பாவம் நிறைந்த உள்ளங்கள் ஆகிய எங்களை ஆண்டவருடைய பாதையிலே அழைத்துச் செல்லுகின்றார். சிந்திக்க வேண்டிய விடயம், சிந்தித்து செயற்பட வேண்டிய விடயம். செயற்பாட்டின் வடிவிலே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் உருமாற்றுகின்ற பொழுது இறைவனுக்கு ஏற்புடையவர்களாக எங்களை நாங்கள் உருமாற்றிக் கொள்ள வேண்டும். இன்றைய நற்செய்தியிலே ஊதாரி பிள்ளையின் உவமையின் மூலமாக எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவர் பால் ஈர்த்திழுக்கப்பட வேண்டும், ஆண்டவர் பாதையிலே திருப்பப்பட வேண்டும். ஆண்டவருக்கு ஏற்ற வகையிலே எங்களுடைய உள்ளங்களை நாங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். பாவ நிலைகளோடு, பாவ வாழ்க்கையோடு நாங்கள் எங்களுடைய நிலைகளை விட்டுவிட்டு ஆண்டவருக்குரிய தூய நிலையோடு நாங்கள் ஆண்டவரிடம் செல்ல தயாராக வேண்டும்.
உதாரி பிள்ளையின் உவமையிலே இரண்டாவது மகனுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது தந்தையிடம் இருந்து பிரிந்து செல்லுகின்றார். தன்னுடைய ஊதாரித்தனமான வாழ்க்கையின் மூலம் தந்தையினுடைய அன்பையும் தந்தையினுடைய கருணையையும் தந்தையினுடைய இரக்கத்தையும் மறந்தவராக செல்லுகின்றார். ஆனால் அவர் தன்னுடைய ஊதாரித்தனமான அந்த வாழ்க்கையிலே உணர்வு ஒன்று வருகின்றது. தந்தையிடம் செல்ல வேண்டும். எழுகின்றார், இப்பொழுதே நான் தந்தையிடம் செல்லப் போகின்றேன். ஒப்புரவாகின்றார். தந்தையை கட்டி அணைத்து மன்னிப்பு கேட்டு அந்த மன்னிப்பின் மூலம் தந்தையினுடைய அன்பை உணரப்போகிறேன், தந்தையுடைய கருணையை உணரப்போகிறேன், தந்தையுடைய இரக்கத்தை நான் உணரப்போகின்றேன். உணர்ந்து என்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்கு ஏற்ற வகையிலே நான் வாழப்போகிறேன். இயேசுவில் பிரியமான உறவுகளே, இதே நிலையில் தான் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய பாவம் நிறைந்த வாழ்க்கையினால், பேராசையினால், அளவுக்கு அதிகமான ஆசையினால், நானென்ற மமதையினால், என்னுடைய சுயநல போக்கினால் ஆண்டவரிடமிருந்து சற்று சற்று பிரிந்து செல்பவனாக பிரிந்து செல்பவனாக என்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றிக்கொள்ளுகின்றேன். ஆனால் ஒரு காலம் வருகின்ற பொழுது, ஒரு நேரம் வருகின்ற பொழுது, உணர்வுகள் எல்லாம் தட்டி எழுப்பப்படுகின்ற பொழுது அங்கே எங்களுக்குள் ஒரு மாற்றம் ஏற்படுகின்றது. ஏன் நான் இந்த பாவத்தை செய்தேன்? ஏன் நான் பொய் சொன்னேன்? ஏன் நான் களவெடுத்தேன்? ஏன் நான் கொள்ளையடித்தேன்? இவைகளெல்லாம் ஆண்டவருக்கு எதிரான பாவங்கள் அல்லவா என்ற உணர்வுகளை நாங்கள் எங்களுக்குள் மீட்டி பார்க்க வேண்டும். நாங்கள் மனமாற்றம் அடைய வேண்டியவர்கள். எங்களுடைய வாழ்க்கை திருத்தப்பட வேண்டியது. ஏனென்றால் ஆண்டவருடைய வழியிலே செல்லுவதற்கு நாங்கள் மனமாற்றம் மனமாற்றம் என்று சொல்லிக் கொள்ளுகின்றோம். ஆனால் களவெடுப்பவன் எடுத்துக்கொண்டுதான் இருக்கின்றான், பொய் சொல்பவன் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றான், ஏமாற்றுபவன் ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றான், ஒருவரை ஒருவர் இல்லாத பழிச்சொற்களை சுமத்துபவன் சுமத்தி கொண்டுதான் இருக்கின்றான். எங்களுடைய தீய துர்க்குணங்களினால் நம்முடைய வாழ்க்கையை நாங்கள் ஆண்டவருக்கேற்ற வகையில் வாழாமல் இருப்பவன் வாழாமல் இருந்து கொண்டுதான் இருக்கின்றான். பாவசங்கீர்த்தனம் செய்யாதவன் செய்து கொண்டுதான் இருக்கின்றான். திருப்பலிக்கு போகாதவன் போய் போகாமல் தான் இருக்கின்றான். ஆண்டவருடைய காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுக்காதவன் கொடுக்காமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் தான் என்னுடைய உள்ளம் ஆண்டவரை நோக்கி மனமாற்றம் அடைய வேண்டும், மனமாற்றம் அடைய வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் என்னில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நான் ஆண்டவரில் நிலை பெற்றவனாக நிலை பெற்றவளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஆகவே உள்ளத்தை திருத்துவோம்.
ஆண்டவர் வழியிலே திரும்புவோம். ஆண்டவர் தரும் மீட்பை நாங்கள் கண்டு கொள்ளுவோம். ஆண்டவரை அனுபவிப்போம். இந்த தவக்காலத்திலே உண்மையான மனமாற்றம், ஆண்டவரை நெருங்குகின்ற மனமாற்றம், ஆண்டவரோடு நெருங்கிய உறவு கொள்ளுகின்ற மனமாற்றம், ஆண்டவருடைய மகிழ்ச்சியிலே, அமைதியிலே, ஆறுதலிலே எங்களை இட்டுச் செல்லுகின்ற மனமாற்றம், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுகின்ற மனமாற்றம், ஒருவரோடு ஒருவர் பரஸ்பர அன்பை ஏற்படுத்தி வாழுகின்ற மனமாற்றம், இவ்வாறான மாற்றத்திற்குள் எங்களை நாங்கள் இட்டுச் செல்ல வேண்டும். மாற்றம் தேவை. அந்த மாற்றம் இறைவனுடைய பாதையிலே பயணிக்கின்ற மாற்றமாக அமைய வேண்டும். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் மனம் மாறுவோம், எங்களை நாங்கள் திருத்துவோம். ஆண்டவருடைய பாதையிலே நாங்கள் பயணிக்க ஆயத்தமாகவும், நல்ல உள்ளங்களாக, தூய்மையான உள்ளங்களாக, மற்றவர்களுக்கு முன்மாதிரியான உள்ளங்களாக எங்களை மனம் மாற்றி ஆண்டவருடைய வழியிலே செல்ல நாங்கள் தயாராகுவோம். அன்னை மரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் ஊதாரி மகனாய் ஊதாரி மகளாய் வாழ்கின்ற நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனுடைய பாதையிலே செல்ல, அன்னை மரியாளுடைய வழியிலே செல்ல நாங்கள் மனம் திரும்பி மனம் திருந்தி அன்னை மரி மூலமாக ஆண்டவரிடம் செல்ல பிரயாசப்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.